வணக்கம். தற்பொழுது மக்கள் வாகனங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதால் நம்மை சுற்றியுள்ள காற்று மாசடைகிறது. இப்படி மாசடைந்த காற்றினை நாம் தொடர்ந்து சுவாசிக்கும் பொழுது அது நம் மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரலை பெரிதும் பாதிக்கிறது. குறிப்பாக மாசுக்கள் மிகுந்த காற்றினை அதிக அளவில் சுவாசிக்கும் போது அதில் உள்ள கிருமிகள் மூச்சுக்குழாயின் வழியே உடலினுள் நுழைந்து மூச்சுக்குழாய் அழற்சியை ஏற்படுத்தி விடுகிறது. இது மூச்சுக்குழாயோடு மட்டும் நிற்காமல் தொண்டை, நுரையீரல் போன்றவற்றிலும் அழற்சியை ஏற்படுத்துகிறது. சொல்லப்போனால் மூச்சுக்குழாயில் வீக்கம் ஏற்பட்டிருப்பதை தான் மூச்சுக்குழாய் அழற்சி என்று சொல்கிறோம். அது மட்டுமின்றி அத்துடன் கடுமையான வறட்டு இருமல், மூச்சு திணறல் போன்றவையும் ஏற்படுகிறது. இந்த நிலை தீவிரமாகும் போது அது ஆஸ்துமாவில் கொண்டு போய் விடுகிறது. ஆனால் மூச்சுக்குழாய் அழற்சிக்கு நிவாரணம் ஏதேனும் உள்ளதா என்று பார்த்தால் இருக்கிறது என்று சொல்லலாம். மூச்சுக்குழாய் அழற்சியை சரி செய்ய உதவும் சில எளிய இயற்கை வைத்திய முறைகளை பற்றி பார்ப்போம். எலுமிச்சை. எலுமிச்சை ஜூஸ் மூச்சுக்குழாய் அழற்சிக்கு மிகவும் சிறப்பான நிவாரணியாகும். இது நுரையீரலில் உள்ள சளியை வெளியேற்ற உதவும். மேலும் இதனை ஜூஸ் போட்டு குடித்தால் அது மூச்சுக்குழாயை தளர்வடைய செய்வதோடு தொண்டை புண்ணையும் சரி செய்யும். பூண்டு. பூண்டில் ஆன்டிவைரல் தன்மை இருப்பதால் இது மூச்சுக்குழாய் அழற்சியை சரி செய்வதில் சிறந்தது. அதிலும் பூண்டை துண்டுகளாக்கி பாலில் சேர்த்து கொதிக்க விட்டு படுக்கும் முன் குடிப்பது நல்லது. இஞ்சி. இஞ்சியும் ஒரு அற்புதமான மூச்சுக்குழாய் அழற்சியை சரி செய்ய உதவும் பொருட்களில் ஒன்று. நிறைய பேருக்கு இஞ்சி சளியை குணமாக்கும் என்று தெரியும். அதோடு இஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரித்து மூச்சுக்குழாயில் ஏற்பட்டுள்ள அழற்சியை எதிர்த்து போராடும். இந்த இஞ்சியை டீயில் போட்டு குடிக்கும் பொழுது அது அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும். மிளகுத்தூள் மற்றும் தேன் இதோடு சேர்த்து கலந்து குடிக்கும் பொழுது மேலும் அதிக நன்மைகள் கிடைக்கும். கடுகு. கடுகு மூச்சுக்குழாய் அழற்சியை சரி செய்ய பெரிதும் உதவியாக இருக்கும். கடுகை அரைத்து பேஸ்ட் செய்து மார்பகத்தில் பற்று போட வேண்டும். இப்படி வாரத்திற்கு இரண்டு முறை செய்து வந்தால் மார்பில் உள்ள சளி வெளியேறும். மஞ்சள். மஞ்சளில் நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மை இருப்பதால் இது மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது நெஞ்சு சளிக்கு நல்ல நிவாரணத்தை விரைவில் வழங்குகிறது. பாலில் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து அதனை வெறும் வயிற்றில் குடிக்கும் பொழுது சளிக்கு நல்ல நிவாரணத்தை கொடுக்கும். இப்படி தினமும் நாம் குடித்து வந்தால் நெஞ்சில் உள்ள கிருமிகள் அழிந்து நுரையீரல் மற்றும் மூச்சுக்குழாயில் ஏற்பட்டுள்ள வீக்கம் குறைந்துவிடும். அல்சர், சிறுநீர் பையில் கல் மற்றும் அசிடிட்டி இருப்பவர்கள் இந்த முறையை உபயோகப்படுத்தக்கூடாது. உப்பு தண்ணீர். தினமும் வெதுவெதுப்பான நீரில் உப்பு சேர்த்து பல முறை கொப்பளித்து வந்தால் வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் மட்டுமின்றி பல்வேறு பிரச்சனைகளும் குணமாகும். மேலும் இதனை தொடர்ந்து செய்து வர நெஞ்சில் தேங்கியுள்ள சளி கலைந்து நெஞ்சு வலி குறையும். வெங்காயம். வெங்காயம் சளிக்கு மிகவும் சிறப்பான மருந்து பொருள். மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தால் காலையில் ஒரு ஸ்பூன் வெங்காய பேஸ்ட் சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் உங்கள் நெஞ்சில் தேங்கியுள்ள சளி குறையும். தண்ணீர். அதிகமான தண்ணீர் குடித்து வந்தால் அது மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரலை சுத்தம் செய்வதோடு உடலை வறட்சியின்றி ஈரப்பசையுடன் வைத்துக் கொள்ளும்.
தேன். தேன் சளியை கட்டுப்படுத்துவதில் மிகவும் சிறப்பான ஒன்று. ஏனெனில் தேனில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரஸ் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து மூச்சுக்குழாய் அழற்சியை குறைக்கும். எனவே உணவில் சர்க்கரைக்கு பதில் தேனை சேர்த்துக் கொள்வது நல்லது. பாதாம். பாதாமில் மக்னீசியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சுவாச பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய சத்துக்கள் நிறைந்திருப்பதால் இதனை அன்றாட உணவில் சிறிது சேர்த்து வருவது நல்லது. எள். எள் மற்றும் தேன் கலந்து அதனை தினமும் இரவில் படுக்கும் முன் ஒரு டீஸ்பூன் உட்கொண்டு தூங்கினால் சுவாச பிரச்சனைகள் குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.